Hi my dear friends, வணக்கம் and welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சு நல்லா ரவை தண்ணி ரெண்டையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஒரு டைம் கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த மாதிரி 2 மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணும்போது தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு ரவை ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா, ரொம்ப குறைவாக இருக்குது அப்படிங்கிறவங்க லைட்டாக ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நான் தண்ணி எது ரெண்டாவது சேர்த்துக்கல, கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதனால் கை வச்சு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் அந்த ரவையிலேருந்து பால் மட்டும் எடுக்கணும் இல்லைங்களா, அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு அகலமான பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே வடிகட்டி வச்சுக்கலாங்க. அப்படியே நம்ம வடிக்கும் போது அந்த ரவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கலாங்க. எடுத்து அது மேலே போட்டு இந்த மாதிரி அந்த பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். அதுதான் பாருங்க, இந்த மாதிரி பால் மட்டும் நம்ம தனியாக எடுத்தாச்சு. இப்போ வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. பால் வந்து அப்படியே நம்ம சேர்க்கும்போது ஃபுல்லாக அடி பிடிச்ச மாதிரி ஆகலைங்களா, அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை சுற்றி லைட்டாக வந்து நெய் அப்ளை பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ரவையிலேருந்து பால் எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதை அப்படியே உள்ளே சேர்க்காம எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்க முடியும். இப்போ நம்ம எடுத்தது வந்து 2 கப் அளவுக்கு பால் இருக்குது பாருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதில் வந்து 1 கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு அரை கப் அளவு கூட எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இனிப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க. 2 கப் அளவுக்கு பால் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம மற்றதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அதிகமான பொருட்கள் எதுவுமே ரொம்ப தேவைப்படாதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ லைட்டாக கெட்டியானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கு இல்லைங்களா, அதனால கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம்.
நான் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறக்காக லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் தாராளமாக சேர்த்துக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறக்காக நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். அடுத்தது ஏதாச்சும் நட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். அது ஃபுல்லாக ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம இந்த மாதிரி ஃபஸ்ட் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அந்த கடாயில் ஒட்டாமல் வரும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். லைட்டாக கடாயில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஹல்வாவில் வந்து எந்த அளவுக்கு நெய் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது. மீதி இருக்கிற நெய் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது இல்லைங்களா, இதுதான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரவை வச்சு நிறைய ஸ்வீட் ரெசிபி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதுவும் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரவை வச்சு செஞ்ச நம்ம ஹல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் நம்ம கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆயிருங்க, அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. இதுதான் கரெக்டான பதம். நீங்களும் உங்கள் வீட்டில் ரவை இருந்துச்சு அப்படின்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு அதில் 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா வறுத்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால அதிக நேரம் போட்டு வறுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுட்டு 1 கப் அளவுக்கு ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் 2 கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லோ ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். பால் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாயிருங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இன்னும் இந்த மாதிரி கெட்டியானதுக்கப்புறம் இன்னுமே போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்ட் ஆயிருங்க, அது அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது வந்து அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கையில் கொஞ்சமாக கையில் நெய் தடவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்லா இது பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ரவை வந்து நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பாத்திரம் வச்சு நம்ம 1 கப் அளவுக்கு ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் 1 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து டக்குன்னு கரைஞ்சி வந்துடும். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கம்பி பதம் மாதிரி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ரவை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அதில் பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு சப்பாத்தி மாவுக்கெல்லாம் தேவை இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப லேசாக தேய்க்காம கொஞ்சம் கெட்டியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் வாட்டர் பாட்டில் மூடி, அதே மாதிரி ஒரு பாத்திரத்தோட மூடியெல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி மூடி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக எடுக்காமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இதை விட குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா கூட சின்ன வாட்டர் பாட்டில் மூடி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. எடுத்து சின்னதாக உருண்டை பிடிச்சி இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடு திருப்பி திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சுட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஆல்ரெடி நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஆறி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, ஒவ்வொன்றா இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக ரெடி பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சர்க்கரை பாகு ரெடி பண்ணி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் இருக்கட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறவங்க பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்க்கும்போது பார்க்குறக்கும் நல்லா இருக்குங்க. அதே சமயம் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப் ரவை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேங்க. ரவை வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்சி ஜாரில் வந்து ஒரு சுற்றி விட்டு எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும் அப்படிங்கிறக்காக அரை கப் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா எடுத்துக்கலாங்க. அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சோடா உப்பு, அது கொஞ்சமாக எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரவை வந்து வறுக்கணுமா அப்படின்னா கிடையாது, நீங்கள் அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரவையோட சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக மிக்சி ஜாரில் ஒரு சேர்த்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து அது லைட்டாக வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆயில், நெய் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சுற்றி நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் பட்டர் ஷீட் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று உள்ளே சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாவே ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு கப் எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்றதெல்லாம் அளந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம்.
இப்போ 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்துச்சு இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இதில் வந்து நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக துருவி உள்ளே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபுல்லாக கூட நீங்கள் அப்படியே மேலே வச்சு விட்டுறலாங்க. நான் பாதாம் வந்து லைட்டாக துருவி இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கிறேன். வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டேங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்க இல்லைங்களா, அந்த பாத்திரத்தை வச்சிடலாம். இப்போ இது மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதுக்கு வந்து கேஸ்கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. 30 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். வந்து கரெக்டாக 30 நிமிஷம் ஆச்சுங்க. ஒவ்வொரு கெஸ்ட்டும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இடையில செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஆகலை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் இல்லாட்டி ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக விட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா? இப்போ கீழே எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டுங்க. அதுக்குள்ளே சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துமோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ சர்க்கரை நல்லா கலந்து விட்டுடலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். இந்த பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது நல்லா வாசனையாக வேணும் அப்படிங்கிறவங்க லைட்டாக ஏலக்காய் பவுடர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாம். எப்பவுமே கேக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட நம்ம எடுக்கும்போது லைட்டாக ஒட்டின மாதிரி வரும். அதனால நல்லா ஆறுனதுக்கப்புறம் கத்தி வச்சு ஓரங்களில் இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ அந்த பட்டர் ஷீட் எடுத்துடலாங்க. இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும். இது வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே திருப்பிடலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இதுக்கு மேலே நம்ம சுகர் சிரப் சேர்த்துட்டோம் அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டாக நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த சுகர் சிரப் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துக்கலாங்க. அது ஃபுல்லாகவே உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே சேர்த்துட்டீங்க அப்படின்னா அதுவும் நல்லா இருக்குங்க. இல்லை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அது நம்மளோட இஷ்டம் தான். இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இது உங்ககிட்ட கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சுகர் சிரப் மேலே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால ரொம்ப ஜூஸியாக கட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஒரு கப் ரவை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே red colour subscribe button press பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் எப்பப்போ வீடியோஸ் போடலாம் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல்ஸோட வீடியோஸ் நீங்கள் தாராளமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.